உளுந்தூர்பேட்டை உட்கோட்ட காவல்துறை அதிகாரிகளை கண்டித்து 3 வாரங்களாக நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் உள்ள நீதிமன்றத்தில் உளுந்தூர்பேட்டையை சுற்றியுள்ள பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் வழக்கு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பல்வேறு கிராமங்களிலிருந்து இருசக்கர வாகனம், கார் உள்ளிட்ட வாகனங்களில் உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்துக்கு வரும் வழக்கறிஞர்கள் அருகில் உள்ள செங்குறிச்சி சுங்கசாவடியை கடந்து வந்து செல்கின்றனர். இந்நிலையில் உளுந்தூர்பேட்டை நீதிமன்றத்துக்கு வந்து செல்லும் வழக்கறிஞர்களின் வாகனங்களுக்கு சுங்கசாவடி ஊழியர்கள் கட்டணம் கேட்டு வருகின்றனர். 3 கிலோமீட்டர் தூரம் செல்வதற்கு உள்ளூர் வழக்கறிஞர்களின் வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிக்க வேண்டும் என வழக்கறிஞர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். அதனை சுங்கசாவடி நிர்வாகம் ஏற்க மறுத்து வந்த நிலையில் கடந்த மாதம் 18ஆம் தேதி காலை உளுந்தூர்பேட்டை வழக்கறிஞர் சங்க தலைவர் தங்க ரமேஷ் தலைமையில் 50க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் உளுந்தூர்பேட்டை சுங்கசாவடியை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பாக உளுந்தூர்பேட்டை போலீசார் 10க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் மீது வழக்கு பதிவு செய்தனர். அதை கண்டித்து 19ஆம் தேதி முதல் உளுந்தூர்பேட்டை வழக்கறிஞர் சங்கத்தினர் நீதிமன்ற பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று காலை உளுந்தூர்பேட்டை நீதிமன்றம் நுழைவாயில் முன்பாக 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் காவல்துறை அதிகாரிகளின் செயல்பாட்டை கண்டித்தும் வழக்கை திரும்ப பெற வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நீதிமன்ற பணிகள் மூன்றாவது வாரமாக பாதிக்கப்பட்டது.
உளுந்தூர்பேட்டை இன்ஸ்பெக்டரை, உளுந்தூர்பேட்டை எஸ்ஐ உள்ளிட்ட அனைவர்களையும் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
உளுந்தூர்பேட்டை பொய் வழக்கு போடும் காவல்துறையை கண்டிக்கின்றோம். கைக்கூலி காவல்துறையை கண்டிக்கின்றோம். நியாயமான முறையிலே முறையிட்ட வழக்கறிஞர் மீது பொய் வழக்கு போட்ட உளுந்தூர்பேட்டை காவல்துறை.
பொய் வழக்கு போடாதே, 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 பொய் வழக்கு போடாதே.
பொய் வழக்கு போடாதே, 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 பொய் வழக்கு.
போடுறான் பொய் கேஸ். பாளையங்கோட்டை சிறைதனிலே, பாம்புகள் பள்ளிகள் நடுவினிலே, அஞ்சாமல் இருந்தவனு போடுறான் கோஷம், போட்டான் எஃப்ஐஆர். இந்த எஃப்ஐஆர் உங்களுடைய காவல்துறை ஒரு ஆளாவது எஸ்ஓசிக்கு சென்று எதையாவது ஒரு கேஸ விசாரிச்சு இறுதி அறிக்கை தாக்கல் செஞ்சுதானே இதுவரைக்கும் காவல்துறையில பணியில இருக்கிற அத்தனை காவல் ஊழியர்களையும் நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க, ஒரே ஒரு வழக்குல முறையான இறுதி அறிக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லுங்க. சொல்லுங்க.
என்னென்ன ஓடல? மணல் ஓடலையா? இல்ல லஞ்ச லாவணியா நடக்கலையா? காவல்துறையில என்னைக்கு ஏதாவது யாராவது எந்த ஊழியர்களாவது கடைநிலைய ஊழியர்களிலிருந்து உயர் அதிகாரிகள் வரலும் யாராவது ஒருத்தர் பணம் வாங்கலன்னு சொல்லி சத்தியம் பண்ண சொல்லி, பொண்டாட்டி புள்ள மேல சத்தியம் பண்ண சொல்லுங்க.
நியாயமான ஒரு கோரிக்கையை கேட்பதற்காக நம்முடைய வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் போகும்போது சம்பந்தமே இல்லாமல், எந்த அழைப்பும் இல்லாமல் காவல்துறை தலையிட்டு ஒரு தேவையில்லாத ஒரு பிரச்சனையை, அதாவது ஒரு சிறிய பிரச்சனையை பெருசாக்கி இந்த அளவுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துகிற அளவுக்கு வழக்கறிஞர் சங்கத்தை தள்ளிவிடப்படும். காவல்துறை உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்டு இருக்கும். ஆனா அந்த காவல்துறை யாருக்கு நண்பன் அப்படின்றது தான் கேள்வி. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நண்பர்களா இருக்கிறாங்களா இல்ல குற்றவாளிகளுக்கு நண்பர்களா இருக்கிறாங்களா அப்படின்றது கேள்வி.